நான் வந்து எப்போல்லாம் எக்ஸாம் வருதோ அப்போல்லாம் குளிக்க வருவோம்.
எக்ஸாம் வர்றப்பெல்லாம் குளிக்க இவங்க வந்துருவாங்க. ஆஹ் உங்க அம்மா அப்பா பேர் என்ன?
சொல்லுங்க தம்பி.
இனிமேல் நாங்கள் வரமாட்டோம்.
இங்க வா, இங்க வா. எங்கிருந்து வர? வெள்ளக்கல்ல இருந்து வர? சொல்லு.
ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
எயிட்
ரெண்டு பேருமே எயிட் ஸ்டாண்டர்ட். நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்தா அந்த அஞ்சு பசங்களும் எயிட் ஸ்டாண்டர்ட், இப்ப பாக்குற இந்த ரெண்டு பசங்களும் எயிட் ஸ்டாண்டர்ட்.
அக்கா திரும்பி வரமாட்டோம்க்கா. இங்கே
சனிக்கிழமை வந்திருக்காங்களா, ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காங்களா, திரும்ப இப்ப வந்திருக்காங்க. இன்னைக்கு நாங்க எதர்ச்சியா பீச்சுக்கு வந்திருந்தோம். பீச்சுக்கு வந்திருந்த டைமிங்ல ஒரு அஞ்சு பசங்க எங்களை தாண்டி திபு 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 திபுன்னு ஓடுனாங்க. தம்பிங்களா நீங்க யாரா யாரான்னு கேட்டேன், எந்த பதிலும் சொல்லல. ட்ரௌசரும் இது பனியனும் போட்டுட்டு ஓடிட்டு இருந்தாங்க. திரும்ப அந்த பசங்க திபு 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 திபுன்னு ஓடி வந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லி நாங்க பார்க்கும்போது,
கூப்பிட்டுவாங்க. அங்கேருந்து நடந்து வருவோம் நாங்கள்.
தம்பி, உன் பேர் சொல்லு.
எப்பெல்லாம் இப்படி வந்து வந்து போறீங்க நீங்க?
எக்ஸாம் டைம் மட்டும்தான்.
உன் பேரு?
இது சமூக
உன் பேரு? நீங்க இருக்கிற ஏரியா பெரும்பாக்கம், படிக்கிற ஸ்கூலு மேடவாக்கம். என்ன ஸ்கூல்ல படிக்கிறீங்க? என்ன ஸ்கூல்? ஸ்கூல் நேம் என்ன பேரு?
higher secondary school, government.
Government ஸ்கூல்ல படிக்கிறீங்க. நான் சொன்ன மாதிரிதான் இவ்வளவு நேரம் நீங்க இங்க பாத்தீங்க இல்லையா, இந்த பசங்களுக்கு ஃப்ரீ பாஸ் இருக்கு. ஃப்ரீ பாஸ் இருக்கிற ஒரே காரணத்துக்காக இந்த பிள்ளைங்க எல்லாம் அங்கே இருந்து கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர்ல இருந்து இவ்வளவு தூரம் வந்துட்டு போறாங்க. அவங்க ஸ்கூல் பேக்ஸ், அவங்களோட யூனிஃபார்ம் பாருங்க, இது எல்லாமே இங்க இருக்கு பாருங்க. இதுல வேற ஒரு பையன் கேக்குறான், அவரு போலீஸா அவரு பேசுறாரு, நீங்க யாருங்க இதெல்லாம் பண்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி.
எப்படி தெரியுமாப்பா?
அப்பா பேரு? அப்பா என்ன ஒர்க் பண்றாரு?
Tailor.
உங்க அப்பா ஆட்டோ ஓட்டுறாங்க. என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
Eight
ரெண்டு பேருமே எயிட் ஸ்டாண்டர்ட். நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்தா அந்த அஞ்சு பசங்களும் எயிட் ஸ்டாண்டர்ட், இப்ப பாக்குற இந்த ரெண்டு பசங்களும் எயிட் ஸ்டாண்டர்ட்.
அக்கா திரும்பி வரமாட்டோம்க்கா.
சனிக்கிழமை வந்திருக்காங்களா, ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காங்களா, திரும்ப இப்ப வந்திருக்காங்களா? சனி ஞாயிறு வீட்டோட வந்தீங்களா, நீங்க மட்டும் வந்தீங்களா?
நாங்கள் ஒரு வாட்டி எங்கள் அம்மா கூட வந்தோம்.
நீங்க மட்டும்தான்.
அக்கா திரும்பி வரமாட்டோம்க்கா.
பாத்துக்கோங்க, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை இதுதான், கவனிச்சுக்கோங்க. போங்க போங்க, நீங்க போங்க. ஸ்கூல்ல அடிச்சா போய் நம்ம கத்துறோம். ஸ்கூல்ல கண்டிக்கிறத அடிக்கிறத நிறுத்தினதுக்கு அப்புறம் இந்த பிள்ளைங்க எல்லாருமே இப்படி ஆயிட்டாங்க. நம்ம ஸ்கூல் படிக்கிற டைம்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம வெளியில போயிட்டோம், இல்ல வாசலை தாண்டிட்டோம்னு கூட தெரிஞ்சிருச்சு, இல்ல பக்கத்து கடையில ஏதாவது வாங்கிட்டு நிக்கிறோம்னா கூட பிய்யாத தொடப்பக்கட்டை இருக்காது, அடிக்காத பெரம்பு இருக்காது. அப்படி எல்லாத்துலயுமே நம்ம அடி வாங்கிதான் இவ்வளவு தூரம் நம்ம பயந்து பயந்து வந்துட்டு இருக்கோம். ஆனா அந்த பிள்ளைகளுக்கு எந்த விதமான பயமுமே இல்லாம எவ்வளவு துணிச்சா அந்த பசங்க போயிட்டு வராங்க பாருங்க.